வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டனம் தெரிவித்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சங்கம் சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கை போலியானது என அதிமுக தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று முன்தினம் இரவு அணைக்கட்டு தொகுதியிலே தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த பொழுது ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்று அந்த பகுதி வழியாக வந்தது. அதாவது அவருடைய தேர்தல் பரப்புரை பகுதி வழியாக ஆம்புலன்ஸ் வாகனம் வந்திருந்தது. அதனை சுட்டிக்காட்டியிருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து இடங்களிலும் இதுபோன்று பரப்புரையின் இடையே அந்த பரப்புரையில் குறுக்கீடு செய்யக்கூடிய நோக்கத்தோடு நோயாளிகளே இல்லாமல் வெறுமனவே ஆம்புலன்ஸை அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அதை கண்டிக்கக்கூடிய வகையிலே தமிழ்நாடு தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் என்ற அமைப்பு அறிக்கை வெளியிட்டதாக நேற்றைய தினம் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அந்த நிறுவனத்தின் அமைப்பினுடைய பெயரிலே அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அதிமுக பொதுச் செயலாளர் எங்களை அவமதிக்கும் வகையில் பேசியிருக்கின்றார், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மீது திட்டமிட்டு பொய்யான தகவலை சொல்லியிருக்கின்றார் என்று. ஆனால் அந்த அமைப்பு பெயரில் வெளியாகியிருந்த அறிக்கையில் உண்மை இல்லை என்று அதிமுக தரப்பில் தற்போது அவருடைய ஆடியோவுடன் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி தமிழ்நாடு தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர் சங்கத்தை சார்ந்த அந்த அமைப்பின் நிறுவனர் என்னுடைய ஆடியோ என்று குறிப்பிட்டு பொய்யான தகவல் பரப்பப்படுகின்றது. நான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை. எங்களுடைய அமைப்பு பேரில் வெளியாகியிருந்த அந்த அறிக்கை உண்மையற்றது என்று குறிப்பிடக்கூடிய ஆடியோவை வெளியிட்டு அதிமுக சார்பில் இதுபோன்று பொய்யான தகவலை, அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆம்புலன்ஸ் உரிமையாளர் சங்கம் வெளியிட்டதாக சொல்லப்பட்ட அறிக்கை பொய்யானது என்று குறிப்பிட்டுள்ளனர்.
நன்றி ராஜகுமரன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.